எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 3 பாகம் 3ல் நம்ம கேட்டோம். நரேந்திரனுடைய வளர்ப்பு அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருக்காரு, ஆஃபீஸர் வீட்டுக்கு. அங்கே போயிட்டு நகரத்தாக்கலாம், சின்ன சின்ன ஊராக இருக்கிறதெல்லாம் அப்படின்னு சொல்லி அங்கே வளர்ப்பு அம்மா சொல்லியிருக்காங்க. நரேந்திரன் ரொம்பவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷப்பட்டுட்டு அடுத்த கட்டம் என்ன செய்யலாம் அப்படின்னு கிளம்பியிருக்காரு. இதுக்கு மேலே என்ன ஆகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த பாகம் 4ல் கேட்போம். நன்றி. அண்ணா, இங்கே வந்திருக்கோம். சரி, வீடு வரைக்கும் வந்துட்டோம், வாங்களே உள்ளே போய் சாப்பிட்டு வந்துடலாம், வீட்டுக்கு வேணாம் அப்படின்னு சான்று கூப்பிட, அதுக்கு நரேந்திரன், இல்லை சான்று, சாப்பிட்டா தூக்கம் வந்துடும், அதுக்காக சாப்பிடாமையே இருக்க முடியுமா, உடம்பு என்னத்துக்காகிறது, வாண்ணா ஏதாவது வீட்டில் இருக்கிறத சாப்பிட்டு வரலாம், இல்லை டீயாவது ஒரு மிச்சர் டீயாவது குடிக்க வாண்ணா உள்ள அப்படின்னு கூப்பிட, இல்லை அங்கேயே அம்மா காப்பி வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, குடிக்காம வந்துட்டேன், என்ன நினைப்பாங்க ஏது நினைப்பாங்கன்னு எனக்கு தெரியல சான்று, இங்கேயும் ஏதாவது காப்பி வச்சுட்டு என்ன பண்ணுறது, அண்ணா நீங்கள் டீ தான் குடிப்பீங்கன்னு எனக்கும் தெரியும், அம்மாவுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் ஏன்னா இப்படி வாங்க வந்து ஏதாவது சாப்பிட்லாம். சரி சரி சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், A4 சீட்டு இருக்கா உங்ககிட்ட? ஒரு 2 பண்டலுக்கு பக்கமாக இருக்கும், சொல்லுங்கண்ணா அப்படின்னு சான்று சொல்ல, சரி டீ ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு A4 சீட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு அப்புறமா நீ எனக்கு சாப்பிட்றக்கு போய் டீ மிச்சர் ரெடி பண்ணிட்டு வா அப்படின்னு நரேந்திரன் சொல்ல, அப்பா சாப்பிட்றேன்னு சொல்லிட்டீங்களே அது போதும், ஆனால் ஒன்று மட்டும் புரியல, A4 சீட்டு எதுக்குண்ணா அப்படின்னு கேட்க, அதுக்கு நரேந்திரன், அதுவா சான்று, அப்பா இருக்காருல்ல, அவரு என்ன சொன்னாருன்னா, இங்க சின்ன சின்னதா இருக்கிற நகரமெல்லாம் பெரிய சிட்டியா மாறறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுலேயும் பெரிய பெரிய கம்பெனியும் ஃபேக்ட்ரி எல்லாம் இங்க வரப்போகுதாம். அப்போ பெரிய சிட்டி ஆக்கும்போது அரசு வேலை வாய்ப்பெல்லாம் நிறையா இருக்கும்ல, அதுக்கான மனு தான் இப்போ நாம் எழுத போகிறோம். எழுதி இன்னைக்கு நான் 8 மணிக்கெல்லாம் கொண்டு போய் முனிசிபால் ஆஃபீஸில் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சான்று, அண்ணா அண்ணா எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியலண்ணா. அடுத்தது என்ன பண்ணலான்னு நாங்கள்லாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் யோசிச்சு எல்லாம் செயலை நடத்துறீங்கண்ணா அப்படின்னு சொல்ல, அதுக்கு நரேந்திரன், ஏன் எதுக்கு எதுக்கு இந்த புகழ்ச்சி? இல்லைண்ணா புகழ்ச்சி இல்லை, வேண்டாம் வேண்டாம், இதெல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சுக்க, இதெல்லாம் வெளியே சொல்லாத அப்படின்னு நரேந்திர சொல்ல, சரிண்ணா உங்கள் மேலே இருக்கிற பிரியத்துலையும் கொஞ்சம் ஆர்வத்துலையும் ஏதோ சொல்லிட்டேன், எதுவும் நினச்சிக்காதீங்கண்ணா. சரி சரி விடு விடு. நரேந்திரன் அங்கேயே உட்காந்து கொஞ்சம் வேக வேகமாக 20-25 பேப்பரை எழுதி முடிக்க சான்று வியந்து பார்த்து நிற்க, இருவரும் டீயும் மிச்சரும் சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க மண்டபத்துக்கு. சான்றுவும் நரேந்திரனும் மண்டபத்துக்கு வர அங்க ராஜம்மாவும் ராஜம்மா அம்மா அக்கா எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நரேந்திரன், என்ன நீங்க இன்னும் தூங்கலையா? இன்னும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? சரி சரி பரவாயில்ல, எனக்கு பேசுறக்கெல்லாம் நேரம் இல்லை. ராஜம்மா இந்தா A4 சீட்டு இதெல்லாம் வச்சு இதான் நான் எழுதியிருக்கேன் பார்த்தியா, இந்த மாதிரியே எல்லாத்தையும் எழுத சொல்லி சீக்கிரமாக கையெழுத்து வாங்கிரு. வேலைக்கு எழுதுறவங்கள மட்டும் கேட்டு எழுது, எல்லாத்துக்கும் எழுத வேண்டாம் அப்படின்னு சொல்ல, ஆ சரின்னு, உனக்கு தெரியும்ல? ம் தெரியும், நானும் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரி பார்த்துக்க தம்பி வாங்க ஏதாவது சாப்பிட்டு போங்க. இல்லை இல்லை இப்போ தான் சான்று வீட்டில் சாப்பிட்டேன், நீங்கள் எதுவும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஆ சாப்பிட்டாச்சு தம்பி. சரி நீங்கள் போய் பாருங்கள் வேலையை, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் எழுதிடுறோம் அப்படின்னு சொல்ல அங்கிருந்து 2 பேரும் கிளம்பி போக, நீங்கள் வாக்கிங் போயிட்டு வந்துட்டீங்களா? ஏன் காப்பி குடிக்காம இருக்கீங்க? இங்கே பாருங்க காப்பி ஆறி வீணா போச்சுல்ல அப்படின்னு அவங்க மனைவி சொல்ல, அதுக்கு அவரு, அடடா நரேந்திரனும் குடிக்காம போயிட்டானே. ஏமா நீ ஏமா காப்பி போட்ட? நரேந்திர டீ தானே குடிப்பான். அவன் வர்றதே என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான், அதுவும் ஏதாவது வேலை விஷயமா தான் வருவான், நம்மளையா பார்க்க வருவான் அப்படின்னு சொல்ல, ஏங்க இது பாசமா இல்லை ஆதங்கத்தை கொட்டுறீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு அவர், பாசம்லாம் கிடையாது, ஒரு அன்பு தான் அப்படின்னு சொல்ல, நம்மளை இன்னும் தனியாக பார்க்க வரலையே அப்படிங்குது. ஓ, ஆதங்கம் கலந்த அன்பு. சரி சரி, அது இருக்கட்டும். இன்னைக்கு நான் மதிய சாப்பாட்டுக்கும் காலையில் சாப்பாட்டுக்கும் வீட்டுக்கு வரமாட்டேன். நீ ஒன்று கொடுத்து விட்டுரு, இல்லைன்னா நீ எடுத்துகிட்டு வந்துரு. நரேந்திரன் வர சொல்லியிருக்கேன், நரேந்திரனுக்கும் சேர்த்தி கொடு. கூட சான்று வந்தாலும் வருவான், அவனுக்கும் சேர்த்தி போட்டு எடுத்துகிட்டு வந்துரு. நாங்கள் இன்னைக்கு மதியம் வரைக்கும் அங்கே தான், எல்லாருக்குமே சாப்பாடு 2 வேளைக்கு சேர்த்து எடுத்துகிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்ல, அப்படியா நரேந்திரனுக்கா? அப்போனா நரேந்திரனுக்கு பிடிச்சதெல்லாம் இன்னைக்கு நான் சமைச்சு எடுத்துகிட்டு வரணும். பாரா, இத்தனை வருஷமா இருக்க, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாளாவது சமைக்கிறேன்னு யோசிச்சியா? ஐயையோ, காலையிலேயே ஆரம்பிச்சிடாதீங்க, நான் பிஸி ஆகிட்டேன், நான் போய் சமைக்கணும், சமையெல்லாம் பிஸியோ பிஸி அப்படின்னு சொல்ல, நீங்கள் கம்ப்யூட்டரில் ஏதாவது மெசேஜ் போட்டுட்டு போயிட்டீங்களா? நிறையா மெசேஜ் வந்து கிடக்குதுங்க, போய் என்னன்னு பாருங்க, சும்மா சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது அது. ஏய், நீ படிச்சிருக்கிறதானே? என்னங்க படித்து என்னங்க பண்ணுறது, சில ஆங்கில வார்த்தையெல்லாம் வாயில நுழைய மாட்டேங்குதுங்க. அவர் சிரிச்சுக்கிட்டு, அது சரி, ஐயோ மெசேஜா, இன்னைக்கு அது ஃபைல் பண்ணுறக்கே சரியா இருக்கும் நேரம், சீக்கிரம் சீக்கிரம் போ போ, எனக்கு வேற காப்பி வச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் எழுந்துச்சு உள்ளே போக, நண்பர்கள் எல்லாரும் நரேந்திரா அப்படின்னு சொல்ல, நரேந்திரன், ஆ எல்லாம் வந்துட்டீங்களா, எப்போ வந்தீங்க, டீ காப்பி எதுவும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஏய் நாங்கள் என்ன விருந்துக்கா வந்திருக்கோம், எல்லாத்துக்கும் பார்த்தாச்சு, எல்லாரும் சாப்பிட வச்சாச்சு, காப்பி டீ பிஸ்கட் பன்னு பால் எல்லாம் பார்த்தாச்சு, டிஃபன் ரெடி ஆகிட்டு இருக்குது, நீங்கள் ஏதாவது சாப்பிட்டீங்களா 2 பேரும்? சான்று நீ சாப்பிட்டியாப்பா அப்படின்னு நண்பர்கள் கேட்க, சான்றுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு அண்ணனோட நண்பர்களெல்லாம் கேட்டதை. அதுக்கப்புறம் இன்னொரு நண்பர் சொன்ன, சொல்லு நரேந்திரா, அடுத்தது என்ன பண்ணணும், எங்களை எல்லாத்தையும் வர சொல்லியிருக்க, சான்று வந்து ட்ரங்காலில் எல்லாம் சொல்லிட்டாப்ல, நீ சொல்லு நரேந்திரா, இனி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்க, அப்போ நரேந்திரா எழுதுன அந்த 20 பேப்பரில் சில பேப்பரை எடுத்து நண்பர்கள் கையில் கொடுக்க, இந்தாங்க இதெல்லாம் வச்சு யார் யார் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ மனுவை எழுதி கையெழுத்து வாங்கிடு அப்படின்னு சொல்லி கொடுக்க, அப்படியா, சரி இன்னைக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். எது இன்னைக்குள்ளாரையா, எனக்கு இன்னும் 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் இது நான் கொடுத்தாகணும், நான் 8 மணிக்கு அங்கே முனிசிபால் ஆஃபீஸில் இருக்கணும், என்ன புரிஞ்சுதா அப்படின்னு நரேந்திர சொல்ல, எல்லாரும் அப்படியே கொஞ்சம் நரேந்திரனையே பார்க்க, என்னடா என்னாச்சு, முடியுமா முடியாதா? ஐயோ முடியாதுன்னுலாம் கிடையாது, உன்னை பார்த்து நாங்கள் வியந்து பார்க்குறோம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வேலையை பாருங்கப்பா அப்படின்னு சொல்ல, சரிப்பா சரிப்பா நீ டென்ஷன் ஆகாத, உனக்கு 1.5 மணி நேரத்தில் அவன் கையில் இருக்கும். தியேட்டர் மேனேஜரு, ஏப்பா இன்னும் இங்கே எவ்வளோ இடம் இருக்கே, எதுக்கு அங்கேயும் இங்கேயும் எல்லாத்தையும் தங்க வச்சிருக்க, இங்கே மிச்ச பேர்த்தையும் இங்கேயே கூட்டி வந்துடலாம்ல நான் தேட்டர் முதலாளிக்கிட்ட சொல்லிட்டேன், நைட்டே சொல்லிட்டேன், அவர் சரின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு மேனேஜர் சொல்ல, அதுக்கு நரேந்திரன், அப்படிங்களா, ஆமாம் ஆமாம், இங்கே எவ்வளோ இடம் இருக்குல்ல, சான்று நீ போயிட்டு கம்பெனியில் இருக்கிறவங்களையும் வீட்டில் 30 குடும்பம் இருப்பாங்க அவங்களையும் கூட்டிகிட்டு விட்டுட்டு நேராக நம்ம செல்லாத்தா அத்தை வீட்டுக்கு போயிரு, அங்கேயும் இருக்காங்க, அவங்களையும் கூப்பிட்டு வந்து இங்கே விட்டுரு, இடம் நல்லா நிறைய இருக்கு போல் அப்படின்னு சொல்ல, அப்போ அண்ணா மண்டபத்தில் இருக்கிறவங்க, இல்லை இல்லை அவங்க மண்டபத்திலே இருக்கட்டும், இங்கே இது போதும், எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி 1.5 மணி நேரத்தில் எனக்கு சீக்கிரம் மனுவெல்லாம் ரெடி பண்ணிடுங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன். என்னப்பா வேலை அப்படி, நீ எங்கே போகிற என்ன பண்ணுறனே எங்களுக்கு தெரியல. அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் மெதுவா. மேனேஜர் சார் வாங்க, நாம் 2 பேரும் போவோம், நமக்கு தான் வேலை இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்ல நரேந்திரா. அதுக்கு மேனேஜர் சார், ஆ சரி சரி வா நரேந்திரா போகலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 3 பாகம் 5 நாம் கேட்போம். நன்றி.